ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா மனிதர்களும் பிறந்த அந்த நாளில் இருந்து, பிறந்த அந்த காலத்திலிருந்து தன்னுடைய இறுதி காலம் வரை இந்த பூமியில் வாழ்கிற காலங்கள் எல்லாம் பல தேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக பல வழிகளை தேடி அலைகிறதை பார்க்கிறோம். பலவிதமான வழிபாட்டு முறைகளை தேடிச் செல்கிறார்கள், பலவிதமான மனிதர்களை தேடிச் செல்கிறார்கள். எப்படியாவது நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கிற அந்த நன்மை நடக்க வேண்டும் என்று பல காரியங்களை தேடி மனிதன் அலைகிறான். ஆனால் வேதம் சொல்கிறது, ஒரு மனிதன் கர்த்தரை தேட வேண்டும் என்று. சங்கீத 9வது அதிகாரத்திலே 10வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இந்த செய்திக்கு தலைப்பும் கர்த்தரை தேடுங்கள். அப்போ ஒரு மனிதன் அவருடைய நாமத்தை அறிந்தவன், கர்த்தருடைய நாமத்தை அறிந்தவன், அவன் நிச்சயமாக கர்த்தரை நம்புவான் என்று இந்த வசனம் சொல்கிறது. அதே வேளையில் அந்த வசனத்திலே முதல் பகுதி, உம்மை கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. அப்போ கர்த்தரை ஒரு மனுஷன் தேடுனா கர்த்தர் ஒரு நாள் கைவிடவே மாட்டார். நம்ம பார்க்கிறோம், இந்த நாட்களில் எங்கெல்லாமோ தேடி அலைகிறாங்க ஜனங்க. நமக்கு ஒரு காரியம் நடக்காதா, நம்முடைய இந்த சூழ்நிலை மாறாதா, இந்த பிரச்சனை மாறாதா என்று ஜனங்கள் அலைந்து திரிகிறதை பார்க்கிறோம். பல இடங்களுக்கு தேடி செல்கிறதை பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, வேதம் தெளிவாக சொல்கிறது, ஒரு மனுஷன் கர்த்தரை தேடுனா அந்த தேடுகிற மனிதனை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏன்னா யார் கர்த்தரை தேடுவார் என்றால், சிலருடைய எண்ணம் பார்த்தீங்கன்னா பலவிதமான தேடுதலில் கர்த்தர் ஒரு ஆளாக இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. அந்த வசனத்திலே பிற்பகுதி பாருங்க, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அப்ப எந்த ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறானோ, இதை இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தார் என்று விசுவாசிக்கிறானோ, அந்த மனுஷன்தான் உண்மையாக கர்த்தரை மட்டும் தேடுகிற மனிதனாக இருக்கிறான். அவன்தான் உண்மையான நம்பிக்கைக்குரியவன், விசுவாசியாக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அவனுடைய வார்த்தை சொல்கிறது, அவரை நம்புனா அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவரை தேடினா ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். அவரை வேதம் சொல்லுது, கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தரை நம்ம தேடினா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை, சூழ்நிலைகளை கர்த்தர் முடிவுக்கு கொண்டு வருவார். நம்மளை ஒரு நாளும் நம்ம எந்த காரியத்துக்கு எதிர்பார்த்து போகிறோமோ ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். பாருங்க, சங்கீதம் 34வது அதிகாரத்திலே அங்கே 4வது வசனம் சொல்கிறது பாருங்க. நான் வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 34 4வது வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த வசனத்தில் பார்க்கிறோம், சங்கீதக்காரர் சொல்றாரு, நான் கர்த்தரை தேடினேன். அப்போ கர்த்தரை தேடினதுனால அவர் எனக்கு செவி கொடுத்து. அப்ப பாருங்க, ஒரு மனிதன் கர்த்தரை தேடும் போது கர்த்தர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். தேடுகிற மனிதனுடைய வேண்டுதலை, விண்ணப்பத்தை கர்த்தர் செவி கொடுத்து கேட்கிறவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். அப்ப பாருங்க, அப்போ ஒரு மனிதன் கர்த்தரை தேடும் போது, கர்த்தரை நம்பி, கர்த்தருடைய நாமத்தை அறிந்து, கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற மனிதன் கர்த்தரை தேடும்போது அவன் வாழ்க்கையில இருக்கிற பயம், அதாவது ஒருவேளை அந்த எதிர்காலத்தை குறித்த பயமாக இருக்கலாம், தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை குறித்த பயமாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளை குறித்த பயமாக இருக்கலாம், அல்லது செய்கிற வேலையிலே, தொழிலே, அல்லது பொருளாதார நிலையிலே எந்த சூழ்நிலையில நமக்கு என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோ என்றெல்லாம் பயப்பட்டு கொண்டு இருந்தாலும் அந்த பயப்படுகிற மனிதர்கள் தேட வேண்டியவர் கர்த்தர் தான்.
அப்ப அவரை தேடினா இந்த வசனத்தின்படி அவர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு கூட சொல்கிறார். இன்னுமாய் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை நம்ம தேடும்போது நமக்கு ஒரு நன்மை ஒரு நாள் குறைபடாது பாருங்க. அதே சங்கீதம் 34வது அதிகாரத்திலே 10வது வசனம் சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த காட்டில் உள்ள ராஜா சிங்கம், அதன் குட்டிக்கு கூட நன்மை கிடைக்காமல், அதாவது ஆகாரம் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை தேடுறவர்களுக்கு, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. பார்த்துடுங்க. சில வேளைகளிலே நன்மைகள் குறைபட்டது போல இருக்கும், ஆனால் கர்த்தர் குறைவுகளையும் நிறைவாக்குற தேவனாக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய தேவைக்கு தேட வேண்டியவர் கர்த்தர் மட்டும்தான். நம்முடைய வாழ்க்கைக்கு தேடப்பட வேண்டியவரும் கர்த்தர் தான். ஒரு மனிதனுக்கு தேவை கர்த்தர். பாருங்க, இன்னுமாய் பாருங்க, கர்த்தரை ஒரு மனிதன் தேடும்போது அவர் காரியத்தை வாய்க்க செய்கிறார். அந்த மனிதனுடைய அந்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க செய்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். பாருங்க, 2 நாளாகமம் அங்கே 26வது அதிகாரத்திலே அங்கே 5வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. 2 நாளாகமம் 26வது அதிகாரத்திலே 5வது வசனம், தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கியிருந்தான். இங்கே அதாவது தீர்க்கதரிசியாகிய சகரியா வாழ்ந்த அந்த நாட்களில் உசியா ராஜா, அந்த ராஜா யூத தேசத்தை ஆண்ட அந்த ராஜா, அவர் பாருங்க சக்கரியாவுடைய அந்த வழிகாட்டுதலுடைய படி தேவனை தேட மனது இணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேட அவனுடைய மனசு இணங்குச்சு. நம்ம கர்த்தரை தான் வழிபடணும், கர்த்தரை தான் தேடணும், கர்த்தரையே நாடி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எண்ணம், அவனுடைய மனசு கர்த்தரை தேட ஆரம்பித்தது. பாருங்க, அந்த வசனம் சொல்கிறது, அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கை செய்தார் என்று. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஒரு மனுஷன் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழும்போது, ஒரு மனிதன் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு கர்த்தரோடு இணங்கி வாழும்போது அவன் செய்கிற காரியத்தை கர்த்தர் நிச்சயம் வாய்க்க பண்ணுவார் என்று இந்த வசனத்தின் மூலம் பார்க்க முடியும். அவை எனக்கு அன்பானவர்களே, நம்ம செய்கிற காரியம் வாய்க்காம இருக்கலாம். ஆனா அந்த வாய்க்காத சிலர் பாருங்க, சில தொழிலில் நஷ்டங்கள் இருக்கலாம், சில கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனா பாருங்க, யார் யாரையோ தேடி அலைவாங்க, எந்தெந்த ஊருக்கெல்லாமோ தேடி ஏதாவது ஒரு வழியில இந்த பிரச்சனை நம்ம விட்டு மாறணும் தேடி தேடி அலைகிறத பார்க்கிறோம். ஆனா பாருங்க, வேதம் இந்த வசனம் தெளிவாக சொல்லுது, நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருக்கு இணங்கணும். அதற்கு பிறகு அவரை தேடும்போது காரியங்களை அவர் வாய்க்க செய்கிற தேவனாகவே இருக்கிறார். பாருங்க, அப்போ நம்ம காரியம் வாய்க்கணும்னா கர்த்தரோடு இணங்கி நம்ம கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் பாருங்க, நாலாவது ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை ஒரு மனிதன் தேடும்போது அவனுடைய இதயம் மகிழும். சங்கீதம் 105வது அதிகாரத்திலே அங்கே 3வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன், அவர் பரிசுத்த. அவர் சொன்னார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொன்னார். பாருங்க, அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். இந்த உலகத்தில் பலரும் பலவிதமான தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா வேதம் என்ன சொல்கிறது? அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் என்று. நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர், அதை குறித்து நாம் மேன்மை பாராட்ட வேண்டும் என்று. தொடர்ந்து பாருங்க, கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. அப்போ அந்த பரிசுத்த தேவன் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக சிலுவையிலேயே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்து எழுந்த நம்முடைய பரிசுத்த தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதே வேளையிலே அவரை நாம் தேடும்போது நம்முடைய இதயம் மகிழும். பாருங்க, அப்ப இந்த நாட்கள்ல நம்ம இதயம் மகிழ வேண்டும் என்றால் நமக்கு கர்த்தர் வேண்டும். அப்ப கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால், நாம் கர்த்தரை தேடும் போது நம்முடைய இதயம் மகிழ்வதாக இந்த வேத வசனம் சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த நாட்கள் அநேகர் மகிழ்ச்சியை இழந்து நிற்கிறார்கள். குடும்பங்களில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். அநேக குடும்பங்கள் சீர்கெட்ட நிலையிலே இருக்கிறது. பல குடும்பங்களில் குடிப்பழக்கம், போதை பழக்கம், பலவிதமான பாவ பழக்கம், பாவ அடிமைத்தனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இடங்களிலே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட அந்த இல்லங்களிலே ஒரு சமான ஒரு சந்தோஷம் இருக்கிறது இல்லை. ஆனா பாருங்க, நம்முடைய அவருடைய நாமம் எப்படி? பரிசுத்த நாமம். அப்போ பரிசுத்த தேவனை ஏற்றுக்கொண்ட ஒரு குடும்பமாய் இருந்தா அந்த குடும்பம் கர்த்தருக்குள் மகிழும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, மகிழ்ச்சி வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? சமாதானம் வேண்டுமா? கர்த்தரை தேடுங்க. கர்த்தரை தேடும் போது அதை அவர் தருகிறார். அதை பாருங்க, பிலிப்பியர் 4வது அதிகாரத்தில் அங்கே பார்க்கிறோம். அங்கே பவுல் சொன்னார், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று. அப்போ ஒரு மனுஷன் கர்த்தருக்குள்ள வந்தா அவனுக்கு ஒரு சந்தோஷம். முதல்ல நித்திய மகிழ்ச்சி, பரலோகத்துக்கு அவன் தகுதியுள்ள மகனாக மகளாக மாற்றப்படுகிறார்கள். இரண்டாவது, இந்த பூமியிலும் இல்லாத நிலையாயிருந்தாலும் கர்த்தர் அவருக்குள்ள அவர்களை மகிழ்ச்சியாகவே நடத்துகிறதை பார்க்கிறோம். இறுதியாக பார்த்தீர்கள் என்றால் பாருங்க, சங்கீதம் 37வது அதிகாரத்தில் அங்கே 28வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. சங்கீதம் 37:28, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர். அதாவது நியாயம்னா என்ன? அவரை நாம் ஏற்றுக்கொண்டவர்களாக, அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக வாழ்கிற வாழ்க்கை, ஒரு ரட்சிக்கப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான் நியாயமான வாழ்க்கை. அவர் அதை விரும்புகிறார். தொடர்ந்து பாருங்க, அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. ரட்சிக்கப்பட்டவர்கள் ஆண்டவருடைய பார்வையிலே பரிசுத்தவான்கள், புனிதர்கள். வேத பகுதியில் அப்போஸ்தலனாகிய பவுல் பல இடங்களில் எழுதி வைத்திருக்கிறார். பரிசுத்தவான்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார். விசுவாசிகளைத்தான் சொல்லியிருக்கிறார். அப்போ பாருங்க, அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகளை அவர் ஒரு நாள் கைவிட மாட்டார். பாருங்க, அவர் என்ன செய்வாராம்? என்றென்றைக்கும் காத்து கொள்வார். செல்லும் இடமெல்லாம் காக்கும்படி தூதர்களை வைத்து காத்து கொள்வார். கால் கல்லில் இடராதபடி அவர் காத்து கொள்கிறவராக இருக்கிறார் நம்மை. அதே வேளையிலே செட்டையின் மறைவிலே மூடி மறைத்து காக்கிறவராக இருக்கிறார்.
அப்ப பாருங்க, கர்த்தரை தேடுனா கர்த்தர் நமக்கு காவலாக இருக்கிறார், நம்மை காக்கிறவராக இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, இன்னுமாய் துன்மார்க்குடைய சந்ததியோ அறுப்புண்டு போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல ஒரு வித்தியாசம் காட்டப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கனா வாழக்கூடாது, அவனுடைய சந்ததி அறுப்புண்டு போகும், அவனுடைய சந்ததி அழிந்து போகும் என்று வேதம் சொல்கிறது. அதே வேளையில ஒரு மனிதன் நியாயத்தை விரும்புகிற அந்த கர்த்தருடைய எண்ணத்தின்படி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ஒரு மனிதன் கர்த்தரை தேடி வாழும்போது அவர் ஒரு நாள் கைவிட மாட்டார், அவர்களை அவர் காக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதா? உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்குதா? உங்க சூழ்நிலை நீங்க நினைப்பதை விட எதிராக இருக்கிறதா? அல்லது சரீரம் மிகவும் பலவீனப்பட்டு இருக்கிறதா? அல்லது எந்த சூழ்நிலையில நீங்க சமானத்தை இழந்து நிற்கிறீர்களோ அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருந்தாலும் நீங்க தேட வேண்டியது கர்த்தரை. கர்த்தரை மட்டும் தேடுங்க, வேற யாரையும் தேடாதீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடுங்க, அவர் நிச்சயம் கைவிடவே மாட்டார். அவரை தேடும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பயத்துக்கு நீங்களாக்குகிறார். அவரை தேடும்போது நம்முடைய வாழ்க்கையில நன்மை குறைபடுகிறது இல்லை. அவரை தேடும்போது செய்கிற காரியத்தை வாய்க்க செய்கிறார். அவரை தேடும்போது நம்முடைய இதயத்தை மகிழச் செய்கிறார். அவரை தேடும்போது நம்மை பாதுகாக்கிறார். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா வெளியே போனாலே ஒரு உண்மை ஒழுங்கான ஒரு பாதுகாப்பே இல்லை பாருங்க. ஆனால் நமக்கு ஒரு பாதுகாப்பு கர்த்தர் தருகிறார் பாருங்க. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை தேடுங்கள், அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். உங்களை ஆசீர்வதித்து அவருடைய வருகையிலே அவரோடு கூட சேர்த்து கொள்வார். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.